ஆனால் 71ல் பார்த்தீங்கன்னா அந்த அபிபுல்லா ரோடுக்குள்ளே ஒரு 100 குடிசை. இப்போ கூட போய் பாருங்கள், சென்னையில் இருக்கிறவங்க அபிபுல்லா ரோட்டில் குடிசை மாற்று வாரியம்னு சொல்லி இந்த குடிசையெல்லாம் அப்புறம் மாற்றி கருணாநிதி பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு. அந்த இது குடிசை மாற்று வாரியம் வந்ததோடு அதோட ரேட்டே இறங்கி போச்சு. அபிபுல்லா ரோட்டில் இருக்கிற வீட்டு மனைகள் அப்படியே குட்டிச்சோறு. என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே கள்ள ஓட்டுக்காக போடப்பட்டது அது. இது மாதிரி சென்னையின் முக்கிய நகரங்களிலெல்லாம், குறிப்பாக தியாகராய நகர்லெல்லாம் இப்படி குடிசையை உள்ளே போட்டு டாக்டிக்ஸ் அடித்தாங்க. இது தமிழ்நாட்டில், உலகத்து இந்தியாவில் இருக்கிற எவனுக்குமே தெரியாது. பீகாராவது உத்தரப்பிரதேசத்தாவது எவனுக்கும் இந்த இது இன்னும் வரல. குடிசை மாற்று வாரியம் இவரே குடிசையை போட்டுட்டு அப்புறம் குடிசை மாற்று வாரியம்னு சொல்லி அதை கட்டிடமாக கட்டினார். இப்படி நடந்தது. ஆக காங்கிரஸ்காரனால் நிற்கவே முடியலை. 71ல் பூரா காங்கிரஸ் 15 தொகுதி தான் ஜெயித்தான். 234 தொகுதியில் காமராஜர் உயிரோடு இருந்தார், ராஜாஜியும் காமராஜும் சேர்ந்தாங்க. ஆனால் அவ்வளவு பிரெயின் உள்ள ராஜாஜி மூளை என்ன சொல்லுவாங்க, அவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு மூளையை அப்படியே இது வச்சு ப்ரிசர்வ் பண்ணி பாதுகாத்து, இந்த மூளையில் என்ன இவ்வளோ விசேஷம், இவ்வளவு அறிவு இந்த மூளைக்கு எப்படி வந்ததுன்னா ஆராய்ச்சி பண்ணணும்னு 70களில் பேசினாங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது. அப்போ நானே நினச்சேன், ஒரு ராஜாஜி பெரிய அறிவாளியோன்னு. அப்படிப்பட்ட ராஜாஜியும் காமராஜும் சேர்ந்தா 15 சீட், 184 சீட் இவங்க. அது எம்ஜிஆருடைய செல்வாக்கு இருந்தாலுமே கள்ள ஓட்டு ஃபுல்லாக ஆச்சாம். அப்போ 71ல் மறுபடியும் சைதாப்பேட்டையில் நின்னார் அவர். இப்படி தான் அடித்தாங்க. அப்போ 73ல் எம்ஜிஆர் பிரிஞ்சார். 72ல் திமுக விட்டு பிரிஞ்சார். திமுக உள்ளேயே இருந்தவர், இந்த கள்ள ஓட்டெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் இவர் தனியாக வந்தோடனே அந்த கள்ள ஓட்டை அரேஞ்ச் பண்ண தெரியல. நல்ல மனுஷன், நல்லவர்களுக்கு வந்து கெட்ட விஷயம் செய்ய தெரியாது. அதே மாதிரி கெட்டவனுக்கு நல்ல விஷயம் பண்ண தெரியாது. என்னடான்னு பார்த்தார். செல்வாக்கு கொடி கட்டி பறக்குது எம்ஜிஆர். திண்டுக்கல்ல பயங்கர 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார் இடைத்தேர்தலில். 77ல் பொது தேர்தல் வருது, சட்டசபை தேர்தல். எம்ஜிஆருக்கு அவ்வளோ செல்வாக்கு கொடி கட்டி பறக்குது. ரிசல்ட் வந்தால் சென்னையில் 14 தொகுதியில் 13 தொகுதி திமுக ஜெயிக்குது. எம்ஜிஆர் ஒரே ஒரு தொகுதி ஆர்கே நகர். எம்ஜிஆருக்கே புரியல, என்னடா மக்கள் சென்னையில் மட்டும் நமக்கு ஓட்டு போடலையே அப்படின்னாங்க. அது கருணாநிதி பாலிசி என்ன வந்தது? இதெல்லாம் பீகார்காரவங்கெல்லாம் நான் சொல்கிறத கேட்டுக்கங்க, உங்கள் ஆளுங்கிட்ட போய் சொல்லுங்கள். கருணாநிதி இது பாணின்னு இருக்குது. இதெல்லாம் நான் கருணாநிதியை தாக்குவதற்காகவோ திமுககாரங்களுக்கே சொல்கிறேன், stalin உக்கே சொல்கிறேன், உங்கள் அப்பாவை தாக்குறதுக்காக நான் சொல்லலை. இதெல்லாம் நடந்த உண்மை. இந்த உண்மையெல்லாம் ஒரு நாளைக்கு வெளியில் வரணும், யாராச்சும் ஒரு ஆள் சொல்லணும். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களை தாக்குவதால், உங்கள் அப்பாவை தாக்குவதால் எனக்கு எந்த லாபமும் இல்லை. மனசாட்சியுடன் உண்மையை பேசுகிறேன் stalin அவர்களே, கோவிச்சுக்காதீங்க. இதெல்லாம் உங்கள் அப்பா பண்ணது உங்களுக்கே முக்கால்வாசி தெரியாது. உங்கள் அப்பா பேசின வார்த்தைகள் எல்லாம் நான் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியாது. நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் மேடையில் பேசியிருக்கீங்க, annamalai கூட பேசியிருக்காரு. இதெல்லாம் நான் சொன்ன வார்த்தைகள், நீங்கள்லாம் பார்க்காத விஷயம். அதனால் இப்படியெல்லாம் பண்ணுனாங்க. இப்போ 13 தொகுதியில் திமுக ஜெயிச்சது. எப்படி ஜெயிச்சதுன்னா, சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப படித்தவன் நிறையா இருப்பான், ரொம்ப டீசெண்டாக இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், ஓட்டுச்சாவடிக்கு போனால் ரவுடித்தனம் பண்ணால் திரும்பி வந்துடுவான். இவங்க பூரா என்ன பண்ணுவான், 77இல் அந்த எல்லா தொகுதியிலையுமே சென்னையில் ரவுடித்தனம் பண்ணி அங்கங்கே அடி, சோடா பாட்டில் இது இதுன்னு விட்டான் பாருங்க. காலையிலேயே 10 மணிக்கு ஒரு பயலும் போகலை ஓட்டு போட. கரெக்டாக அங்கே உள்ள ஏஜென்ட்டுன்னு வச்சுருக்கான். என்னடான்னு கேட்பாங்க, 1 மணி சார் இவங்கெல்லாம் வரல, அடி வச்சு கல்ல ஓட்டை போட்டுரு. இதுக்கிடையில் ஒருத்தன் 10 ஓட்டு 15 ஓட்டு 10 பேரில் இருப்பான் உள்ள, அவன் போட்டான். எப்படியோ போட்டு சென்னையில் மட்டும் ஜெயிக்குது திமுக 14க்கு 13. எம்ஜிஆருக்கே புரியலை. அப்புறம் சிஎம் ஆனவுடனே கேட்டார், சார் சென்னையில் தான் சார் அதிக கள்ள ஓட்டு போட்டாங்க, கருணாநிதி போட்டது. அப்படியா, 13 தொகுதியில் ஜெயிச்சிட்டாங்களேன்னு. அதுக்கு அப்படி இருந்தும் அந்த எம்ஜிஆர் இருந்த காலத்தில் கருணாநிதி இவ்வளோ கள்ள ஓட்டு போட்டு ஏன் ஜெயிக்க முடியலைன்னா, மக்கள் செல்வாக்கு ரொம்ப இருந்தது. அதனால் எவ்வளோ கள்ள ஓட்டு போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் அந்த எம்ஜிஆர் அவருடைய செல்வாக்கில் ஜெயிச்சார். ஜெயலலிதா வந்து தான் அட்டி இந்த கள்ள ஓட்டை பூரா கண்டுபிடிச்சி, நீயும் சேர்றா கள்ள ஓட்டு, அவன் எத்தனை பேர் போடுறான் அடி, இதிலெல்லாம் உத இது இது தேர்தல் நேரத்தில் அப்படி அடிச்சு இது பண்ணாங்க. ஸோ இந்த குடிசை மாற்று கள்ள ஓட்டு வந்து மற்ற கட்சிக்காரவங்க மற்ற மாநிலத்துக்காரவங்களுக்கே தெரியலை. இப்போ நீங்கள் சொல்கிறது 4 ஒரு ஆளுக்கு 9 ஓட்டு இப்போவும் வச்சுருக்கான். எல்லாம் ஆதார் கார்டு பூரா இவனே பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கான் திமுக வாக்காளர்களுக்கு. இதில் செத்தவன் ஓட்டை போடுறதா வட மாநிலத்தில் செய்ய தெரியல, ஆனால் அதையும் கருணாநிதி செஞ்சார். செத்தவன் ஓட்டு பூரா க்ளீனாக போலாய். இது மாதிரி பல விஷயம். அதுக்கப்புறம் பூத்தில் 4 மணி 5 மணி, அப்போல்லாம் 5 மணியோட பூத்து முடிஞ்சிடும். இவங்க என்ன பண்ணுவாங்க, கிராமத்தில் இருக்கிற பூத்துலலாம் 3-4 மணிக்கே இந்த கட்சி ஏஜென்ட்டுங்கெல்லாம் போயிடுவாங்க. அந்த கட்சி ஏஜென்ட்டுக்கு என்ன பண்ணுவான்னா, அது கருணாநிதி பாலிசி, என்ன பண்ணுவார், ஒவ்வொருத்தருக்கும் பணம் கொடுத்து எதிர்கட்சியில் எவன் பூத்தில் இருக்கானோ அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்க சொல்லிடுவார். அதே மாதிரி எலெக்ஷனில் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பூத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாத்துக்கும் பிரியாணி சப்ளை பண்ணுவான். எதிர்கட்சி ஆளுக்கு பூரா பிரியாணி ஏஜென்ட்டுக்கு கொடுத்துருவான். அவன்கிட்ட என்ன சொல்லிடுவான், தம்பி 3 மணிக்கு நீ கிளம்பிடுமா. இவனும் 4 மணிக்கு திமுக ஏஜென்ட்டுங்களும் இவங்களும் தேர்தல் அதிகாரிகளும் கதவை மூடிட்டு எவன் ஓட்டு போடலையோ அந்த ஓட்டை பூரா இவங்க போடுவாங்க. யார்? இவங்க பூத் தேர்தல் அதிகாரிகளே போடுவாங்க. இதனால தான் கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, டீச்சருங்க தான் நிறைய அந்த தேர்தல் பணிக்கு போவாங்க. டீச்சர்களுக்கு மட்டும் சம்பளம் கூட்டி கொடுப்பார். ஏன்னா பூத்தில் நம்மளை கவனிப்பான். இப்போ துரைமுருகன் கூட பூத்து இதில் தானே ஜெயிச்சார், நம்ம தேர்தல் இது நம்முடைய தபால் ஓட்டில். அதனால் இவங்க ஒரிஜினல் ஓட்டு போட்டால் அவங்க காலி. தபால் ஓட்டு போடுறவங்க பூரா யார்? அரசு அதிகாரிகள். இந்த மாதிரி அரசு அதிகாரிகளை வச்சு மோசடி பண்ணது இந்த இது. இவர் கேட்குறாரு ராகுல் காந்தி, அப்பா அந்த இதை கொடுங்கப்பா வீடியோவை, ஒவ்வொரு பூத்துலையும் இருந்ததை. ராகுல் காந்திக்கு சொல்கிறேன், 2006 to 2006 உள்ளாட்சி தேர்தலில் நடந்தது தமிழ்நாட்டில். அப்போ நான் சென்னையில் கண்ணால் பார்த்தேன். அந்த கேமராவை கேட்டு வாங்குங்க ராகுல் காந்தி, என்னென்ன அக்கிரமம் நடந்தது, எப்படி தேர்தல் நடந்தது. ஹைகோர்ட்டை ஒன்றும் பண்ண முடியலை, அவ்வளவு அக்கிரமம், அவ்வளவு இதெல்லாம் பண்ணாங்க. கருணாநிதி இருக்கும்போது இது அடி, அதாவது ஓட்டை அப்படி பிரித்து போடுறாங்கல்ல, பிரித்து போடும்போது ரெட்டை இலைக்கு விழுந்திருக்கும், அதை உதயசூரியன் பாட்டிலில் போடு அப்படிமா. ஸோ ஓட்டுன்றவன் அடிக்க வருவான் அவன். உதயசூரியனுக்கு வந்து ரெட்டை இலையில் விழுந்த ஓட்டு வாக்குச்சீட்டை உதயசூரியனில் போடுவான், அடிப்பான். அப்படி தான் கருணாநிதி வந்து அண்ணா நகரில் 500 ஓட்டில் ஜெயிச்சார், தோத்தது. அதே மாதிரி ப. சிதம்பரம் சிவகங்கையில் ஜெயிச்சார். மு க. அழகிரி வந்து 2009 பார்லிமெண்ட் தேர்தலில் இப்படி தான். அதாவது அதிகாரிகளே பயமுறுத்தி விழுந்த ஓட்டை மாற்றி போடுறது. அப்போ ஓட்டு சீட்டு இருக்கும்போது இந்த இது வந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப வசதி எலக்ட்ரானிக்கில், அவன் எழுதுறது தான் கணக்கு, அங்கே ஓட்டு சீட்டு தான் இருக்காதுல்ல. இப்படியெல்லாம் மோசடி பண்ணி ஜெயிச்சது தான் இங்கே. இவ்வளவு நாள் கழித்து இந்த ராகுல் காந்திக்கு புத்தி வந்து இப்போ தான் ஒரு சில இதை போய் வந்து காமிச்சு இப்படியெல்லாம் நடக்குதுங்க. எங்களுக்கு ஆச்சரியம் இல்லைப்பா, அதில் நாங்கள் பார்த்தாலுங்க. அதனால் ராகுல் காந்திக்கு சொல்கிறேன், இது பீகார் எடுத்த மாதிரி தமிழ்நாடு எடுங்க. ஒரு ஓட்டு ஒரு பூத்தில் ஒரு ஆளுக்கு எத்தனை ஓட்டு வச்சுருந்தான்? 9 ஓட்டுங்கிறீங்களா, 6 ஓட்டுங்கிறீங்க. இங்கே எத்தனை பேர் திமுக காரன் ஒவ்வொருத்தனும் எத்தனை ஓட்டு வச்சுருக்கான்னு எடுங்க. நாங்கள் கூட நீங்கள் எடுங்க, நான் ப்ரூவ் பண்ணுறேன். ஆதார் கார்டு எத்தனை டூப்ளிகேட் இது பண்ணி வச்சுருக்கான், கையில் வச்ச கருப்பு மைய அழிக்கிறதுக்கு என்ன திரவத்தை இவன் வச்சுருக்கான், எல்லாம் எலெக்ஷன் அன்றைக்கி சப்ளை பண்ணுவாங்க. இப்படித்தான் வந்தது. அப்போ கருணாநிதி கையிலேருந்து காசே செலவு பண்ண மாட்டார். ஏன்னா அடித்த கொள்ளை வந்து நம்ம சர்க்காரியா கமிஷனில் சொன்ன கொள்ளையெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. இப்போ தான் மத்திய அரசாங்கத்துக்கு போய் கோடிக்கணக்கில் அடித்த உடனே இப்போ stalin அதை லட்சம் கோடியெல்லாம் மாற்றினதுனால கள்ள ஓட்டு ப்ளஸ் பணம் இப்படித்தான் ஜெயித்து கொண்டிருக்கார்கள். மனசாட்சிப்படி சொல்கிறேன்.
இறைவனை வச்சுக்கிட்டு சொல்கிறேன், தமிழ்நாடு வாக்காளருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த துள்ளுமுள்ளை மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு தேர்தலில் கூட stalin ஓ கருணாநிதியோ ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அனைத்தும் துள்ளுமுள்ளு. நான் கூட இறைவன் டென்ஷன் இப்படி அருக்கி அயோக்கியத்தனம் பண்ணி வராங்களே, அது என்னமோ தெரியலை. இந்த நாசிரியர்களுக்கு துணையாக, இந்த நாசிரியர்களுக்கு பயந்து கொண்டு இறைவன் அமைதியாக இருக்கிறான், நான் தெரியலை. அதனால் இந்த தேர்தல் தில்லுமுள்ளெல்லாம் நாடகம். அப்படி தில்லுமுல்லை எடுக்கணும், வாக்காளர் பட்டியலை எடுக்கணும்னா முதலில் எடுக்கப்பட வேண்டிய மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான். இன்னும் நான் சொல்ல வேண்டிய விஷயமெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு நேரம் இன்மையினால இவ்வளவு விஷயத்தை அடிப்படை விஷயத்தில் உங்க பண்ணின தில்லுமுல்லை நான் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ராகுல் காந்தி அவர்களே, திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் உங்களுக்கு தேர்தல் தில்லுமுள்ளு பற்றியும் கள்ள ஓட்டை பற்றியும் பேசுவதற்கு அடிப்படை தகுதி இல்லை. அப்படி நீங்கள் தில்லுமுள்ளையும் கள்ள ஓட்டையும் எடுப்பதனால் முதலில் நீங்கள் எடுக்க வேண்டிய இடம் தமிழ்நாடு அப்படிங்கிற கருத்தை ராகுல் காந்திக்கு உங்களுடைய கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம்.